வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ இப்போ யார் கூட இருக்குன்னா நம்ம கேஜிஎஃப் படத்தோட ட்ரம்மர், அது ஃபுல்லாகவே இவர் தான் வாசிச்சார். ரொம்ப எங்களுக்கு பெருமை. ஏ- ஏன்னா இவர் வந்து என் குருநாதன் சொல்லலாம். அஹ், ரொம்ப சங்கர் அண்ணன் பல படங்கள் வாசி சரியான ஹிட் படம்லாம் கொடுத்துருக்காரு, பாடல்கள்லாம் கொடுத்துருக்காரு. விஜய் அஜித்துக்கு, நம்ம சூப்பர் ஸ்டார் ஐயாவுக்கும் சரியான பாடலாம் ஹிட் பாடல் கொடுத்துருக்காரு. இவங்க கூட வந்து இன்னைக்கு ப்ரோக்ராம் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதோட நீங்கள் அண்ணன் அண்ணன் புருஷோத்தமன்.
என் பேர் என் பேர் சொல்ல புருஷோத்தமன்.
இவர் வந்து நான் சின்ன வயசுல அண்ணன்கிட்ட ட்ரம் கற்றுக்க வந்தேன்.
கிளாஸ்க்கு வரும்போது வருவாங்க.
கிளாஸுக்கு வரும்போது வந்து பார்ப்பேன். இன்னைக்கு வந்து நானும் ஒரு அப்படியே அஹ்,
உழைப்பு உழைப்பு உழைப்புனால இன்னைக்கு நானே வந்து ஃபோன் பண்ணி அவரை இந்த ப்ரோக்ராமுக்கு வர சொல்லி சொல்லியிருக்கேன்.
ரொம்ப நன்றி நன்றி.
ஏன்னா இங்கே ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இடம் இது.
நான்
நான் நாங்களே ஆக்சுவலி இங்கே வந்து ஒரு ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் திருப்பவும் திரும்பவும் இந்த இடத்துல ஷோ பண்ணுறோம்.
ம் ம்
இது வந்து பிரம்மதேசம் சொல்கிற ஒரு ஏரியா, ப காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் வரும்.
ம் ம்.
ஸோ அங்கே வந்திருக்கோம்.
ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அடுத்த படம் a- அடுத்த அடுத்த படம் என்ன பண்ணண்ணா
All the best, good luck. K G F music director Ravi Basrur சாரோட ஒர்க் தான் போய் நான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ நிறைய.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த- இந்த படம் சூப்பரா போகுதுங்க.
ஸோ அவரோட படம் தான் இப்போ நிறைய பண்ணுறேன்.
ஆ, நல்லா வாசிக்கிறீங்க, உண்மையா நல்லா வாசிக்கிறீங்க.
ஆ இப்போ நிறைய பண்ணியிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம்.
சந்தோஷமா இருக்கு. ரொம்ப thank you thank you நன்றி நன்றி நன்றி.
Thank you. Okay, all the best, good luck, thank you.
Thank you thank you sir. Car.
ம் தோல் முட்டதாக தக்குட நே ஆகரன தக்குட அம்மாடி முருகா.
ஐ சோட்டோ கெட்ட பயம் ஜெய்க்கு
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
ட்ராட இபிபி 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 இபிபி
இப்போதான் பார்க் வாக்கிங் போட்டு வந்தேன். என்னை பேசக்கூடாது இந்த வீடியோ, நான் பேச இந்த வீடியோவில் நான் பேசக்கூடாது.
ನನ್ನ ಕೆಟ್ಟ பயமைக்கு ஆ ಏಕೆ பயமைக்கு
ஓ ஆமாம், ப சூரி கிட்ட இருந்தா பயப்படுவீங்கன்னு கேட்குறான். பயந்துருவாங்க. ஆ போதும் போதும் போதும், ஆ போதும் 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 போதும்.
தூரம்.
டியூப் வலிக்குது, யூடியூப் வலிக்குது. ஆ கரெக்டாக வச்சுக்கோங்க. கதைகளை பேசும் விழிகளிலே எதை நான் சொல்ல ஏங்குகிறேன், காதல் வந்ததே காட்சி.
வணக்கம்.
பேசி பேச வரேன்.
அப் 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 வணக்கம். அப்பா அம்மா அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நாளைக்கு நிக்கச்சி காப்பி நிக்கச்சி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை வடை பாயசம் லட்டு லட்டு, பாயசம் லட்டு, மப்பழம், மாங்காய் தேங்காய், மாங்காய் தேங்காய், சேத்தாப்பழம், மப்பழம், மப்பழம் ஜூஸ், மப்பழம், சேத்தாப்பழம், மாதுளை பழம், மாதுளை பழம், மாதுளை பழம். ஆ
என்ன அப்புறம் ஆஃப் பண்ணிடுறேன். சப்போர்ட்ஸ் பார்த்து அவன் பயந்து ஓட்டுற போகிறாங்க. டருக்கு முறுக்குன்னு டருக்கு முறுக்குன்றான். இல்லை சப்போர்ட் சப்போர்ட் சப்போர்ட்.
எச்சில் தொன்ன வேணும்.
அப்புறம் அப்புறம் முதல்ல நீ கை வச்சுக்க, நான் போய் எடுத்து வைக்கிறேன்.
ச குட்டி
இந்தா.
ஆண் பெண் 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 that குட்டி குட்டி டூல் பெண்
ம் ஒரு ரெண்டு ஒரு ஸ்டூல் வந்து ஆனா, ஒரு ஸ்டூல் வந்து பெண்ணா.
ஆண் பெண் ஆண் பெண் டூல். சேத்தாப்பழம், கொய்யாப்பழம், கொத்தமல்லி, மிளகு, முட்டை தோசை, முட்டை முட்டை தோசை, பழம், அப்பளம், வடை, பாயசம், லட்டு, லட்டு, ம் கொய்யாப்பழம், மாதுளை பழம்,
அப்பா ம் சிவப்பாக நீட்டாக இருக்குமா அது பழம், அது காய், அது என்னது?
நெட்டு சீக்கட்ற
ஆ
சீக்கட்ற செக்கப்பு
சிகப்பு நீட்டாக இருக்கும். பேர் என்னது? கேரட். சொல்லு.
கட் கட்ற
கர் கர் கேரட். கே ரட்.
கே அடர் கேட்ற கேட்ற கேட்ற
ஆ சொல்லு. ஆ கேர கேரட்னா கேரட்டு. ஆமாம். பீட்ரூட்டுக்கு பெர்ரோ,
பேட்ற
பீரோனா பீட்ரூட்டு.
நீ அட்ட பேட்ற
ஆமாம். காருக்கு கர்ரோ. சூரியக்கு அந்த இருன்றது வராது.
பாம்பாம்
லாரி சொல்லு.
லாரி
கரெக்டாக சொல்கிறானே. கேரட்.
சீ கட்ற
சேகர். வடிவேல் சேகர். வடிவேல் சேகர் என்ன பண்ணுவார்?
ஐயோ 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 ஐயோ
ஆஹா, இங்கே வீட்டுக்கு வந்து அவர் சேகர் மாதிரி பண்ணி காமிப்பாரான் வடிவேல் சேகர். அவர் நேற்று ஒரு ப்ரோக்ராம் போயிரு காஞ்சிபுரத்தில். அவர் வந்து மியூசிக்.
ரப்பப்ப வடிவேலு சத்தி ஒன்று பே சத்தி
ஆ ஆ ஆ கரெக்ட்.
பில் பின் பின் மொழி வடிவேலு சத்தி
செல்வி.
கெமாரா காட்ட சத்தி நான் பின் கெமாரா.
ஓ, அது பென் டிரைவில். சரி சரி சரி.
ஆ
அந்த வடிவேல் சார் கூட யார் வந்தது?
செல்வி
செல்வி எப்படின்னு கேட்டியா?
செல்வி நாளைக்கு
ரைட், ஓகே. ம் அப்புறம் அப்புறம்
எனக்கு ஜூல முப்பத்தொன்னு வாங்க.
ஆ வாங்க, இதே சொல்லிட்டு இருக்காங்க, மறந்துடாதீங்க. ஜூலை முப்பத்தொன்று ஃபுல்லாக மைண்டில் ஃபார்ம் ஆகிடுச்சு. வாங்க, அன்றைக்கி கேக் கட் பண்ணிட்டு ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடத்தலாம். எல்லா நடிகர்களும், நான் வந்து டிஆர் மாதிரி,
அல்லாப்பா அல்லா அல்லாப்பா
அலாவுதீன் அவங்க அப்பா, அப்புறம் அமெரிக்காவில் இருக்கிற மோகன், அவர் சொல்லு மோகன் எப்படி இருக்குன்னு கேளு.
மோகன நாளைக்கு
மோகன் ஒரு ஹிந்தி பாட்டு ஒன்று வச்சுருக்காரு, அது உனக்கு அப்புறம் போட்டு காமிக்கிறேன், ஓகேவா? அப்புறம் காயத்ரி சிஸ்டர், அப்புறம் வேறு யார்?
காயத்ரி காக்கா காயத்ரி அக்கா அம்ப அம்பா ஆமா ஜொல்லு முப்பத்தொன்னு
அப்புறம் ஆ மயிலாப்பூரில் ஒரு அம்மா இருக்காங்கல்ல, அம்போ, மயிலாப்பூர் அம்போ சத்தனே பௌத்த கொப்போ காயா
கை அப்பிட்ட
அவடம்பா பான்புரி போரஸ்.
அப்பிட்ட
சரி, ஓகே. அப்புறம் வந்து புஷ்பா நாகநாதன்.
கை வை ஆதவ்
ஆ நீங்களாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுமா, தலை குனிகிறான் பாருங்க. அம்பா அவி ஆசீர்வாத் கேன்பா.
அம்பா ஆவ் கொம்மாவு
ஆ ரைட். ஆ கொம்மவித்து ஆசீர்வாத் கேன்னே.
ஆ
சரி, ஓகே. சரி, சூரியக்கு ஒரு ஆசை, இது வரைக்கும் சூரிய பெருசாலாம் ஒன்று.
நே தூ கூடுறதி தூ கூடுறதி
ஆ ஆ அவி ஆசீர்வாத் கேட்கணும். ம்
தூ கூடுறதி
சூரிய வந்து எதுவுமே கேட்டதில்லை, இந்த வாட்டி தான் கேட்டிருக்கான். பர்த்டே கட் பண்ணுவோம், அவ்வளோ வந்து சிம்பிளாக வீட்டோட பண்ணுவோம். இந்த வாட்டி ஈவினிங் பண்ணுறோமா, காலைல பண்ணுறோமா, மத்தியானம் பண்ணுறோமா தெரில. சப்போஸ் ஒரு காலைல வந்து கேக் எல்லோரும் ஃப்ரீயாக இருக்கணும் இல்லையா? காலைல கேக் ஒரு பதினொரு பன்னெண்டு மணி கேக் வெட்டிட்டு
கென்ன காடுற can அம்மா மாமா can
அங்கே நான் பேசிட்டு போயிடுறேன். நிற்பாங்க நிற்பாங்க. Can can என்ன விஷயம் வந்துட்டேன் காசை நீ பேசிட்டு பர்த்டேக்கு வர சொல்லு.
ஆ
அங்கே யாரோ தெரியும் உங்கள் பேர் மீனா பிரபு, எல்லாரும் கூப்பிடு.
மெந்த பேடுறப்பு
ஆ புஷ்பா நாகநாதன், புஷ்பா நாக
சுப்பா நாத கக நாத கவிதா காட்ட கள்ளக்குச்சி காத்த கவிதா கள்ளக்குச்சி கள்ள கவ கவிதா கவிதா நாளைக்கு கள்ளக்குச்சி கவிதா நாளைக்கு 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 கவிதா நாளைக்கு டீ காபி நீங்க நீக்கு டீ காபி
நாதன்.
பேசிட்டியா? நீ டேட் சொன்னியா இன்னைக்கு?
ஆ
Date date
பத்து மூணு மூணு உண்டு எட்டு எட்டப்ப எட்டு பத்தஞ்சு
ஆ ஆ ஓகே.
எட்டு பத்தஞ்சு நாலு
அங்கே குழி இட்லி
இஞ்சி கொல்லி இஞ்சி இச்சி இஞ்சி கொல்லி இஞ்சி இச்சி இஞ்சி கொல்லி இஞ்சி இச்சி
ஆ ஓகே. நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நேற்று காஞ்சிபுரத்துக்கு நம்ம வடிவேல் சேகர் ப்ரோக்ராம் போயிருக்காரு. அந்த ப்ரோக்ராம் போன இடத்துல ஆக்சுவலாக வந்து டான்ஸ் கிடையாது, ட்ரம்மர். வடிவேல் சேகர் ஒரு சிறந்த ட்ரம்மர். அவர் நடுவில் அவர் உடம்பு சரியில்லாத போனப்போ தான் ட்ரம்ஸ் எல்லாம் விட்டுட்டாரு. அந்த வீடியோ ஒன்று இருக்குது, அது எப்படி போறாரு தெரில. அந்த கேஜிஎஃப்ல ட்ரிம் ட்ரிம்மர் இருக்கார் இல்லையா, ட்ரம்மர், அவரோட சேர்ந்து நேற்று நிகழ்ச்சி காஞ்சிபுரத்தை பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. அந்த வீடியோ வரும் பாருங்க.
நெல்லு நான் உண்டை கண்ணு தோலை ஒன்று எக்கி ஒன்று எக்கி உண்டை கண்ணு தோலை பாபு
ஆ ம் ரெண்டு கேன் வச்சிருந்தானா, ஒரு கேன் இருக்கு, இன்னொரு கேன் எங்கன்னு கேட்குறான். அது உள்ள ஃபுல்லாக பாசு பிடிச்சி தூக்கி போட்டேன், அதே சொல்லிட்டு இருக்கான். அதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும்.
கண்ணு
புது கேன் வேணாம், அதெல்லாம் கழுவ முடியாது, உள்ள வந்து பச்சை பச்சையா இருக்கு. நான் டி நகர் போனால் ஒரு புது கேன் வாங்கி வரட்டேன். இப்போ அவனுக்கு அதே மைண்டில் செட் ஆயிடுச்சு, புது கேன் வேணும், புது கேன் வேணும், புது கேன் வேணும். அது ஒன்று தூக்கி போட தப்பாக போச்சு.
மொட்டை கண் மொட்டை
பெரிய அந்த வாட்டர் can கவுக்கிறது. நான் வாங்கி வரேன் டி நகர் போனால், இன்னைக்கு வாங்கி வந்துடுறேன். இன்னைக்கு போகிற வேலை இருக்கு, இன்னைக்கு இல்லை, சனிக்கிழமை போவேன். சனிக்கிழமை வாங்கி வரட்டேன்.
டைம் பஞ்சைய டைம்
ஆமாம் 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 ஆமாம். போய் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
அந்தாச்சி பால் அந்தாச்சி கடல்ல
அண்ணாச்சி கடையில இல்லை, டி நகரில் போனால் விலை கம்மியாக இருக்கும். ஓகே பாய் சொல்ல, டைம் ஆயிடுச்சு.
பாய் ஓகே பாய்.
இங்கே குழி, எங்கே குழி, எங்கே இட்லி?
இஞ்சி கொல்லி இஞ்சி இச்சி இஞ்சி கொல்லி இஞ்சி இச்சி பருப்பு களி நான் போடு
தப்பாக சொல்லிட்டேன், அங்கே இட்லி. ஓகே பாய். ஆ பருப்பு காலியாச்சு, முந்திரி பருப்பு போட்டியா? ம்.
போடு. ஐயோ டுட்டு வாங்க வீடு.